ஆதியும் அந்தமும் இல்லாரும் பெரும் சோதியை யாம் பாடக் கேட்டேயும் வாழ்த்தடங்கண் மாதே வளருதியோ வன்செவியோ நின் செவிதான் மாதேவன் வார்கடல்கள் வாழ்த்திய வாழ்த்தொலி போய் விதிவாய் கேட்டலுமே விம்மி விம்மிமை மறந்து போதாரமணியின் மேல் இன்றும் புரண்டிந்தன் ஏதேனுமாக கிடந்தால் என்ன என்னை ஈரே என் தோழி பரிசேலோர் எம்பாவாய். பாசம் பரஞ்சோதிக்கென்வாயிராப்பகல் நாம் பேசும் போது எப்போது இப்போதார் அவனிக்கே நேசமும் வைத்தனையோ நேரிழையாய் நேரிழை சீசி இவையும் சிலவோ விளையாடி ஏசும் இடம் மீதோ விண்ணோர்கள் ஏற்றுதற்கு கூசும் மலர்பாதம் தந்தருள வந்தருளும் தேசம் சிவலோகன் தில்லை சிற்றம்பலத்துள் ஈசனார்க்கு அன்பார் யாம் ஆரேலோர் என்பார். முத்தன்ன வெண்ணகையாய் முன் வந்து எதிரெழுந்து என் அத்தன் ஆனந்தன் அமுதன் என்று அல்லூரி தித்திக்க பேசுவாய் வந்து உன் கடை திறவாய் பத்துடையீர் ஈசன் பட அடியீர் பாங்குடையீர் புத்தடியோ புண்மை தீர்த்து ஆட்கொண்டார் கொள்ளாவோ எத்தோரின் அன்புடைமை எல்லோ அறியோமோ சித்தம் அழகியார் பாடாரோ நம் சிவனை இத்தனையும் வேண்டும் எமக்கு ஏன் ஓர் என்பார். நகையாய் இன்னம் புலந்தின்றோ வண்ண கிளிமொழியார் எல்லாரும் வந்தாரோ எண்ணிக்கொடு உள்ளவா சொல்லுகோம் அவ்வளவும் கண்ணை துயின்று அவமே காலத்தை போக்காதே. விண்ணுக்கு ஒரு மருந்தை வேத விழுப்பொருளை கண்ணுக்கு இனியானை பாடி கசிந்து உள்ளம் உள்ளேக்கு நின்றுருகையாமாட்டோம் நீயே வந்து எண்ணிக்குறையில் துயில் ஏல்வோர் எம்பாவாய்.
மாலறியா நான்முகனும் காணாமலையினை நாம் போலறிவோம் என்று உள்ள பொக்கங்களே பேசும் பாலூறு தேன்வாய் படிநீ கடை திறவாய் ஞானமே முன்னே பிறவே அறிவறியாம் கோலம் நம்மை ஆட்கொண்டருளி கோதாட்டும் சீலமும் பாடி சிவனே சிவனே என்று ஓலம் இடினும் உணராய் உணராய்தான் ஏலக்குழலி பரிசேலோர் எம்பாவாய். மானே நீ நென்றலை நாளை வந்து உங்களை நானே எழுப்புவன் என்றரும் நானாமே போல திசை மகராய் இன்னம் புலந்தின்றோ வானே நிலனே திறவே அறிவறியா தானே வந்து எம்மை தலையளித்தாட்கொண்டருளும் வான்வார் கடல் பாடி வந்தோர்க்கும் வாய் திறவாய் ஊனே உருகாய் உனக்கே உறும் எமக்கும் ஏனோர்க்கும் தங்கோனை பாடு ஏல்வோர் எம்பாவாய். அன்னே இவையும் சிலவோ பல அவரர் உண்ணற்கரியான் ஒருவன் இருந்தீரான் சின்னங்கள் கேட்பச் சிவன் என்றே வாய் திறப்பாய் தென்னா எல்லா முன்னம் தீசேர் மெழுகொப்பாய் என்னாரே என்னரையன் இந்த அமுதன் என்று எல்லோமும் சொன்னோம் கேள் வெவ்வேறாய் இன்னும் துயிலுதியோ வன்னெஞ்ச பேதையர் போல் வாழா கிடத்தியால் என்னே துயிலின் பரிசு ஏல்வோர் எம்பாவாய். கோழி சிலம்ப சிலம்பும் குருகெங்கும் ஏழில் இயம்ப இயம்பும் வெண் சங்கெங்கும் கேழில் பரஞ்சோதி கேழில் பரங்கருணை கேழில் விழுப்பொருள்கள் பாடினோம் கேட்டிலையோ வாழி இதென்ன உறக்கமோ வாய் திறவாய் ஆழியார் அன்புடைமை ஆமாறு வெவ்வாறோ ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனை ஏழை பங்காளனையே பாடு ஏல்வோர் எம்பாவாய். முன்னை பழம்பொருட் முன்னை பழம்பொருளே பின்னை புதுமைக்கும் பெயர்த்துவப் பெற்றியனே. உன்னை பிரானாகப் பெற்ற உன் சீரடியோ உன் அடியார் தாழ் பணிவோம் ஆங்கு அவர்க்கே பாங்காவோம். அன்னவரே என் கணவர் ஆவார் அவர் உகந்து சொன்ன பரிசே தொழும்பாய் பணி செய்வோம். இன்ன வகையே எமக்கெங்கோன் நல்குதியே என்ன குறையும் இலோம் ஏல்வோர் எம்பாவாய். பாதாளம் ஏழினும் கீழ் சொற்கழிவு பாதமலர் போதார் புனை முடியும் எல்லா பொருள் முடிவே. பேதை ஒருபால் திருமேனி ஒன்றல்லல் வேத முதல் விண்ணோரும் மண்ணும் துதித்தாலும் போத உறவா ஒரு தோழன் தொண்டருடன் கோதில் குலத்தரன்றல் கோயிற்பிடார் பிள்ளைகார் ஏதவன் ஊர் ஏதவன் பேர் ஆருற்றார் ஆரையலார் ஏதவனை பாடும் பரிசு ஏல்வோர் எம்பாவாய். மொய்யார் தடம் பொய்கை புக்கு முகேரென்ன கையார் குடைந்து குடைந்து உன் கடல் பாடி ஐயா வழியடியோம் வாழ்ந்தோம் தான் ஆரணல் போல் செய்யா வெண்ணீராடி செல்வா சிறுமருங்குல் மையா தடங்கள் மடந்தை மடவாளா ஐயா நீ ஆட்கொண்டு அருளும் விளையாட்டில் உய்வார்கள் உய்யும் வகையெல்லாம் உய்தொழிந்தோம் எய்யாமல் காப்பாயமை ஏல்வோர் எம்பாவாய். ஆர்த்த பிறவி துயர்கெட நாம் ஆர்த்தாடும் தீர்த்தன்னல் தில்லை சிற்றம்பலத்தே தீயாடும் கூத்தன் இவ்வாறும் குவளையமும் எல்லோரும் காத்தும் படைத்தும் கரந்தும் விளையாடி வார்த்தையும் பேசி வளை சிலம்ப வார்கரைகள் ஆர்ப்பரவம் செய்ய அணிகுழல் மேல் வண்டார்ப்ப பூத்திகளும் பொய்கை குடைந்துடையான் பொற்பாதம் ஏத்தி இரும் சுனை நீர் ஆடி ஏல்வோர் எம்பாவாய். பைங்குவளைக்கால் மலரால் செங்கமலப் பைம்போதால் அங்கம் குறுகினத்தார் பின்னும் அரவத்தால் தங்கள் மலம் கழுவார் வந்து சார்தலினால் எங்கள் பிராட்டியும் எங்கோனும் போன்றிசைந்த பொங்கு மடுவில் புகப்பாய்ந்து பாய்ந்து நம் சங்கம் சிலம்ப சிலம்பு கலந்தார்ப்ப கொங்கைகள் பொங்க குடையின் புனல் பொங்க பங்கையப்பும் புனல் பாய்ந்து ஆடு ஏல்வோர் எம்பாவாய்.
காதார் குழையாட பைம்பூங்கலல்லாட கோதை குழல்லாட வண்டில் குழாமாட சீதப்புரலாடி சிற்றம்பலம் பாடி வேதப் பொருள் பாடி அப்பொருளாமா பாடி சோதி திறம்பாடி சூழ் கொன்றைத்தார் பாடி ஆதித்திறம்பாடி அந்தமாவா பாடி பேதித்து நம்மை வளர்த்தெடுத்த பெய்வளைதல் பாதத்திறம்பாடி ஆடேனோர் எம்பாவாய். ஓரொருகால் எம்பெருமான் எங்கெண்டே நம்பெருமான் சீரொருகால் வாயோவால் சித்தம் கடிகூற நீரொருகா ஓவான் நெடுந்தாரை கண்பணிப்ப பாரொருகால் வந்தனையாள் விண்ணோரைத் தாழ்வணியாள் பேரரேற்கிங்கரே பித்தொருவர் ஆமாறும் ஆரொருவர் இவ்வண்ணம் ஆட்கொள்ளும் வித்தகர்தாள் வாருருவ பூமுலையீர் வாயார நாம் பாடி ஏருருவ பூம் புனல் பாய்ந்து ஆடு ஏழ்வோர் எம்பாவாய். உன்னிக்கடலைச் சுருக்கி எழுந்துடையாள் என்ன திகழ்ந்தம்மை ஆளுடையாள் எட்டிடையின் மின்னி பொலிந்து எம்பிராட்டி திருவடிவேல் பொன்னம் சிலம்பி சிலம்பி திருப்புருவம் என்ன சிலை குலவினம் தம்மை ஆளுடையாள் தண்ணீர் பிரிவிலா எங்கோமான் அன்பர்க்கு முன்னி அவள் நமக்கும் முன் சுரக்கும் இன்னருளே என்ன பொழியாய் மழை ஏல்வோர் எம்பாவாய். செங்கனவன்பால் திசைமுகன்பால் தேவர்கள் பால் எங்கும் இல்லாததோர் இன்பம் நம்பாரதா கொங்கும் கருங்குழலினம் தம்மை கோதாட்டி இங்கு நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளி செங்கமல பொற்பாதம் தந்தருளும் சேவகனே அங்கன் அரசே அடியோங்கட்கு ஆரமுதை நங்கள் பெருமானை பாடி நலம் திகழ பங்கைய பூங்குழல் பாய்ந்து ஆடு ஏழ்வோர் எம்பாவாய். அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்றிரஞ்சும் விண்ணோர் முடியும் மணித்தொகை வீரற்றார் போல் கண்ணார் இரவி கது வந்து கார்கரப்ப ஒளிமழுங்கித் தாரகைகள் தாமகல பெண்ணாகி ஆணாய் அலியாய் பிறங்கொழிலேர் விண்ணாகி மண்ணாகி இத்தனையும் வேறாகி கண்ணார் அமுதமுமாய் நின்றான் கடல் பாடி பெண்ணே பூம்புனல் பாய்ந்து ஆடு ஏழ்வோர் எம்பாவாய். உங்கைப் பிள்ளை உனக்கே அடைக்கலம் என்று அங்க பழஞ்சொல் புதுக்கும் எம் அச்சத்தால் எங்கள் பெருமான் உனக்கொன்று உரைப்போம் கேள். என் கொங்கை நின் நண்பனல்லாதோள் சேரற்க எங்கை உனக்கல்லாது எப்படியும் செய்யற்க கங்குல் பகல் எங்கள் மற்றொன்றும் காணற்க இங்கு இப்பரிசே எமக்கெங்கோன் நல்குதியேல் எங்கள் ஞாயிறு எமக்கேலோர் எம்பாவாய். போற்றி அருளுகரின் ஆதியாம் பாதமலர் போற்றி, அருளுகரின் அந்தமாம் செந்தளிர்கள் போற்றி, எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம் போற்றி, எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள் போற்றி, எல்லா உயிர்க்கும் ஈராம் இணையடிகள் போற்றி, மால் நான்முகனும் காணாத புண்டரிகம் போற்றி, யாம் உய்ய ஆட்கொண்டு அருளும் பொன்மலர்கள் போற்றி, யாம் மார்கழி நீராடேலோர் எம்பாவாய்.